TamilHiddenHistory Part 4. மாற்றி எழுதப்பட்ட வரலாறு, மீண்டும் எழுத வேண்டிய உண்மை. பேரரசுகள் வீழ்ந்த பின் ஒரு கேள்வி எழுகிறது. தமிழ் பேரரசுகள் வீழ்ந்த பிறகு அவர்களின் வரலாறு என்ன ஆனது? அது மறக்கப்பட்டதா அல்லது மாற்றி எழுதப்பட்டதா? காலம் நகர்ந்தது. போர்த்துகீசியர்கள், டச்சு, பிரிட்டிஷ் இந்தியாவிற்கு வந்தவர்கள் நிலத்தை மட்டுமல்ல, வரலாற்றையும் கைப்பற்றினார்கள். போர் முடிந்தது, ஆட்சி தொடங்கியது. ஆனால் அதிகாரம் வாளால் மட்டும் நிலைக்காது, அது வரலாறை எழுதுவதால் நிலைக்கும். தமிழ் பேரரசுகள் பிராந்திய அரசர்கள் என்று சுருக்கப்பட்டனர். கடற்படை சக்தியா, உலக வணிகமா, நாகரிக பரப்பா? அவை சில வரிகளில் அழிந்து போனது. பாடப்புத்தகங்களில் சில பெயர்கள் பெரிதாகின, சில பெயர்கள் சிறிய அடிக்குறிப்பாக மாறின, சில உண்மைகள் முழுமையாக விடுபட்டன. வரலாறு மாற்றப்பட்டபோது மொழியும் பாதிக்கப்பட்டது. தமிழ் ஒரு உலக மொழியாக இருந்தது. ஆனால் அது பழமையானது, ஆனால் முடிந்தது என்று காட்டப்பட்டது. ஒரு நாகரிகத்தின் வலிமை தொடர்ச்சியில் இருக்கிறது. ஆனால் அந்த தொடர்ச்சி உடைந்தது. பண்டைய தமிழகம் மற்றும் இன்றைய தமிழகம் இடையில் ஒரு பெரிய இடைவெளி உருவாக்கப்பட்டது. இந்த வரலாறு யாருக்கு பயனாக இருந்தது? ஒரு நாகரிகம் சிறியதாக காட்டப்பட்டால் அதை ஆட்சி செய்வது எளிதாகிறது. காலப்போக்கில் இந்த மாற்றிய வரலாறு உண்மை போல ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கேள்விகள் குறைந்தன, தேடல் நின்றது. ஆனால் இப்போது கல்வெட்டுகள் பேசுகின்றன, கடல் சாட்சியளிக்கிறது. உலகம் முழுவதும் தமிழ் தடயங்கள் மீண்டும் வெளிச்சம் பார்க்கின்றன. இது ஒரு குற்றச்சாட்டல்ல, இது ஒரு உணர்வு. அடுத்த பகுதியில் இந்த உண்மைகளை தெரிந்த பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும்?